குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. ரொம்ப டயர்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இன்னும் இந்த உடம்பு சரியாகல. நிறைய மாத்திரை குடித்ததுனால மயக்கமாக வருது. ரொம்ப படிக்க முடியல. ரொம்ப அது கண் வேறு சரியாக தெரிய மாட்டேங்குது. ரொம்ப டயர்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் நாள் பஞ்சமி திதி. இன்றைக்கி மாலை ஒம்பது நாற்பத் ஒம்பது ஐம்பது வரைக்கும் இருக்குது பஞ்சமி திதி. பஞ்சமி திதினாலே வாராகி அன்னைக்கு உரிய ஒரு நாள் இன்றைக்கு பஞ்சமி திதி, வாராகி அன்னைக்கு உரிய நாள். நமக்கு நிலபலம் வேணும் அப்படின்னாவே நமக்கு பஞ்சமி தாயாரை தான் நம்ம வணங் வணங்கணும். சப்த கன்னிமார்கள் ஐந்தாவது தாயாராக இருக்காங்க. அதனால் வந்து நான் இது ராஜராஜ சோழனுக்கு சோழர்கள் அனைவருக்குமே பிடித்த தெய்வம் வந்து வாராகி தாயார் தான். ஏன்னா கத்தி கம்பு கோலு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். நிலவளத்தை காக்கின்ற நிலவளம் செழிக்கணும் அப்படின்னாவே நமக்கு வந்து நிலபலம் வேணும் அப்படிங்கிறவங்க வாராகி தாயார் வராக பெருமாளையும் நாம் வழிபாடு பண்ணணும். இன்றைக்கி நீங்கள் கட்டாயம் ஒரு விளக்கேற்றி சாமியை பஞ்சமி திதி அன்றைக்கி வாராகி தாயாரை நினைத்து நீங்கள் இது பண்ணுங்கள். இன்றைக்கி பரணி வந்து காலையில் ஆறு நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. நேற்று பரணி மகாதீபம் ரொம்ப காற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் வீட்லேயும் அப்படியா என்னான்னு எனக்கு தெரியல. நான் விளக்கேற்றி ரொம்ப எவ்வளோ அண்டை கொடுத்து வச்சாலும் அந்த இதை ஏற்ற முடியல. ஆனாலும் விளக்கேற்றினேன் நான். நீங்களும் விளக்கேற்றிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வந்து இப்போ வந்து மகாலய பட்ச மகாலய பட்சம் வந்து பதினைந்து நாட்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஐயோம்மா, எறும்பு என்னமோ கடிக்குது. அமாவாசை வரைக்கும் மகாலய பட்சம் முன்னோர்களுக்கான நாட்கள் இந்த பதினைந்து நாட்களும் அமிர்த யோகம். இன்றைக்கி வந்து கார்த்திகை விரதம், முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை விரதம் வந்து இருந்தீங்க இருங்க. ரொம்ப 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 சிறப்பான ஒரு விரதம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் குளக்கரை ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சன சேவை. இன்று சூரிய வழிபாடு செய்வது. ஞாயிற்றுக்கிழமைனாவே சூரிய வழிபாடு தான். இருபெரும் தெய்வங்கள் சந் சூரியன் சந்திரன். இன்று சூரிய பகவான் வணங்குறது ரொம்ப நல்லது. அதற்குரிய தானியம் வந்து கோதுமை.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய உதயம் வந்து ஆறு மூணு, கன்னியா நாளிகை நாலு நாற்பத்தேழு, பஞ்சமி திதி. இன்றைக்கி வந்து நம்ம ராகுகால பூஜை பண்ணுவோம். வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகுகால பூஜை. வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு, ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு. துர்க்கையாக வழிபாடு பண்ணணும். வண்டி வாகனத்தில் போகிறவங்க எல்லாமே துர்க்கையை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த இரத்த காயங்கள்லாம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால துர்க்கையை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஹஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு. அதனால் வந்து நவராத்திரி பூஜை ஆரம்பம் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நவராத்திரி பூஜைக்கு எல்லாம் ஆரம்பம், எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்குறோம். சிவனுக்கு ஒரு ராத்திரி, அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி. டெய்லியுமே நம்ம அந்த நவராத்திரி பூஜையை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கிறோம். நவராத்திரி பூஜை செய்வது அவ்வளவு சிறப்பு. எல்லாம் குழந்தைங்களெல்லாம் வித்யாரம்பம் கொண்டு போய் ஸ்கூலில் சேர்ப்போம் விஜயதசமி அன்னைக்கு. முதல் மூன்று நாட்கள் வந்து துர்க்கையாகவும், இரண்டாவது நாட்கள் லக்ஷ்மியாகவும், மூன்றாவது நாட்கள் நம்ம வந்து சரஸ்வதியாகவும் வழிபாடு பண்ணுவோம். அதனால் வழி நாம் வந்து வருடத்திற்கு நாலு நவராத்திரி வரும். அதில் வந்து ஆஷாட நவராத்திரி, தை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் ராத்திரி சியாமளா நவராத்திரி, ஆனி மாதத்திற்கு அமாவாசைக்கு பிறகு வரும் ஒன்பது நாட்கள் வந்து ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி அமாவாசைக்கு பிறகு வரும் ஒன்பது ராத்திரியும் சாரதா நவராத்திரி, பங்குனி மாதத்திற்கு அமாவாசைக்கு பிறகு வரும் ஒன்பது நாட்களும் வசந்த நவராத்திரி. இப்படி நாம் வந்து சாரதா நவராத்திரியை தான் வீட்டில் கொண்டாடுவோம். ஆனால் கோவில்களில் எல்லா ராத்திரியுமே கொண்டாடுவாங்க நவராத்திரியை. இப்போ வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி மாதம். இன்றைக்கி வந்து மகாபரணி நேற்று ஏற்றிட்டோம். சங்கடகர சதுர்த்தி. இன்று வந்து கிருத்திகை விரதம், துவா துவாயனம். நாளைக்கு வந்து சுப நாள், கபிலர் சஷ்டி, சந்திர சஷ்டி, சஷ்டி விரதம் நாளைக்கு. மகாவியாதிபாதம், மத்தியாஷ்டமி, தனிய நாள். அதனால் வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு கிருத்திகை விரதம். டெய்லியுமே சாயங்காலம் நீங்கள் ரெண்டு விளக்கு ஏற்றி வைங்க முன்னோர்களுக்கு. யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானம் வழங்குங்க. இதுக்கு முடியலன்னா கூட அந்த அமாவாசை அன்று. இன்னும் கண்ணு சரியாக தெரியல. இந்த மாத்திரை குடித்ததுனால லோ ப்ரெஷராக என்னென்னு தெரியல, கண்ணு தெரியல, லோ ப்ரெஷரு, உடம்பு முடியல. அதனாலங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் முடியல. இன்னும் உடம்பு இன்னும் சரியாகலை. எல்லாருமே உடம்ப பார்த்துக்கோங்க. ரொம்ப விரதம் இருந்துகிட்ருக்காதீங்க, குளிச்சுட்டு சாப்பிடுங்க. ஏன்னா சுகரு அது இதுன்னு இருக்கிறதுனால உடம்ப நம்ம கவனிச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுவர் இருந்தால் தான் சிக்கிரம். அதனால் அனைவருக்கும் நவராத்திரி பூஜை விரதங்கள். நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். கல்வி இயக்கம், பெண்கள் பாதுகாப்பு இயக்கம், ஆண்கள் பாதுகாப்பு இயக்கமும் தான். அதனால் நம்ம ஒன்றும் இது பண்ணுறதுக்கு இல்லை. நிறைய சப்ஸ்கிரைபரோட வியூஸோடு நாம்ளும் ஒரு நாள் வரணும்னு ரொம்ப ஆசை. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எதையும் மிகைப்படுத்தி சொல்லணும்னு சொல்ல மாட்டேன். என்ன இருக்கோ அதை நார்மலாக என்ன செய்யணுமோ அதுதான். நாம் வந்து நவராத்திரி பூஜைக்கு அனைவரும் தயாராகி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கி வந்து கிருத்திகை விரதம், முருகப்பெருமானுக்குரிய விரதம், சூரிய பகவானுக்குரிய நாள். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய நாள். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அடுத்தது பிரம்மோற்சவம் இப்போ நடைபெறும் வரும். ஆனால் பயங்கர கூட்டமாக இருக்கும். கூட்டத்தில் போய் சிக்கிக்காதீங்க, கூட்டம் இல்லாத நாள் போங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீகத்தை நான் தரேன். யூடியூப்பை நம்பி வந்து கண்ணும் போச்சு, உடம்பும் போச்சு, எல்லாம் போச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும். நான் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.